ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தியை எப்படி செலிப்ரேட் பண்ணேன்னு இந்த வ்ளாகில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கிருஷ்ணர் பாதம் வைக்கிறதுக்கு நான் வந்து அரிசி மாவு யூஸ் பண்ணலை, கோல மாவில் தான் போட்டிருந்தேன். கிருஷ்ணர் பாதம் ஸ்டென்சிலில் தான் போட்டேன். வீட்டுக்குள்ளேயும் அதே மாதிரி தான். வீட்டுக்குள்ளே வந்து ஒயிட் மார்பிள்னால பாதம் வச்சு அந்த அளவுக்கு தெரியல. ஸோ கோல மாவுலேயே நான் வந்து போட்டுட்டேன். கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக முறுக்கு, சீடை, அப்புறம் வந்து அவல் இனிப்பு, இதை மட்டும் தான் நான் பண்ணியிருந்தேன். ஆவணி கிருத்திகையும் கிருஷ்ண ஜெயந்தியும் சேர்ந்து வர்றதால முருகருக்கும் அன்றைக்கி அபிஷேகம் பண்ணிவிட்டு வேல்மாறல் பாராயணம் பண்ணி முருகருக்கும் பூஜை செஞ்சேன், ஆறு விளக்கு ஏற்றி. இது கூடவே கிருஷ்ணருக்கு பிடிச்ச பால் தயிரும் வச்சுருந்தேன். பாலில் செஞ்ச எந்த பொருட்கள் வேணால் நம்ம வைக்கலாம். பால், தயிர், வெண்ணெய், நெய் இது எல்லாமே வைக்கலாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. நல்லா ஊறின உளுந்தை தண்ணியோடு சேர்த்து குக்கரில் சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. உளுந்து நல்லா மாவு மாதிரி வெந்து வரணும். நல்லா வடை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதில் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து போட்டிருக்கோம். அதுக்கு ஆறு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் கருப்பு எள், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு, ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை உருக்கிட்டு சூடாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு இடியாப்ப மாவு பதத்தில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம முறுக்கு போட்டு எடுத்துட வேண்டியதான். ஈஸியாக ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அவல் பிரசாதம் பண்ணுறதுக்கு அவலை வந்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து சர்க்கரை பாகு, தேங்காய் துருவல், ஏலக்காய் இது மூணும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், அவல் பிரசாதம் தயாராகிடுச்சு. பிரசாதம் பண்ணும்போது எனக்கு வீடியோ எடுக்க டைம் இல்லை. ஸோ அதனால் வந்து நான் ரெசிப்பியை அப்படியே சொல்லிட்டேன். கிருஷ்ண ஜெயந்திக்கு நான் வச்சுருக்கிற கிருஷ்ணர் சிலைக்கு துளசி மாலை போட்டு விட்டுருந்தேன். அதே மாதிரி சின்ன சின்ன கிருஷ்ண சிலை, ராதை சிலை, பாலகிருஷ்ணா அந்த சிலையும் நான் வச்சுருக்கேன். அதையும் எடுத்து வச்சு அதுக்கும் சேர்த்து பூஜை பண்ணிட்டேன். இந்த vlog உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.